அனைவருக்கும் வணக்கம். விஜயோடைய வருகையில் வந்து திமுக தான் வந்து வெற்றி கிடைக்கும், அப்புறம் அதிமுகவிற்கு வந்து பாதிப்பு ஏற்படும் சொல்லிட்டு ஒரு புதிய கருத்து கணிப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நான்கு முனை போட்டி தமிழக சட்டசபை தேர்தல் அடுத்த மாதம் நட அடுத்த வருஷம் நடக்க போகுது. திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, விஜயின் தவெக, சீமானின் நாம் தமிழர் கட்சி நான்கு முனை போட்டி ஏற்படுவது உறுதியாகி இருக்கிறது. விஜய் வந்து பார்த்திங்கன்னா அரசியல் பிரவேசத்தில் தமிழக தேர்தல் களம் சூடு பிடிச்சிருக்கு. லட்சக்கணக்கான ரசிகர்களை கொண்ட உச்ச நடிகர்களை கொண்ட உச்ச நடிகரான விஜய் வந்து அரசியலுக்கு வந்திருக்காரு. ரசிகர்கள் மற்றும் அவரது குடும்பத்தினர் வந்து ஓட்டுகள் தனக்கு சிந்தாமல் கிடைக்கணும் விஜய் வந்து கணிச்சிருக்காரு. விஜயோட வருகையில் வந்து யாருக்கு ஆதாயம் யாருக்கு இழப்பு அப்படின்னு பற்றி விவாதம் வந்து தமிழகம் முழுக்க வந்து பரமிட்டே இருக்குது. டுடே சிவோட்டோர் இணைந்து தேசத்தின் மனநிலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்துக்கள் நடத்திருக்காங்க. நான் நாடாளுமன்ற தேர்தல் நடந்தால் யார் வெற்றி பெறுவார்கள் என்ற அடிப்படையில் எடுத்திருக்காங்க. அனைத்து நாடாளுமன்றத்தில் உள்ள ஐம்பத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தெட்டு பேர்கள் மற்றும் சிவோட்டரின் தரவுகள் மூலம் வந்து கருத்து கணிப்பின் அடிப்படையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை ஒன்றாம் தேதி சாரி விரக்தி வாக்காளர்கள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் முப்பத்தொம்போது எம்பி தொகுதி இருக்குது. திமுக காங்கிரஸ் கூட்டணி வந்து வெற்றி பெறணும், ஐம்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகள் பெறும்னு சொல்லியிருக்காங்க. முப்பத்தொம்போது தொகுதியில் வெற்றி பெற்று நாற்பத்தேழு சதவீத வாக்குகளே பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதிமுக இல்லாத பாரதிய ஜனதா கூட்டணிக்கு அதிமுக இல்லாத பாரதிய ஜனதா கூட்டணி இருபத்தோரு பர்சன்டேஜ் வாக்கு மட்டும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நிறைய கருத்துக்களை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னன்றதையும் பதிவிடுங்க. சரிங்களா? Thank you.